நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம இந்த கண்ணுக்கு குளிர்ச்சியான அழகு மிகுந்த உங்கள் கண்களை கவரும் சூரியகாந்தி பூவை பற்றி தெரிந்து கொள்வோம். நீங்கள் தூரத்தில் நின்று பார்த்தா கூட உங்கள் கண்களை கவர்ந்து இழுக்கும் இந்த மஞ்சள் கலர் பெரிய பூ. இதோட அறிவியல் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹீலியாந்தஸ் சானுஸ் அப்படிங்கிறது தான் இதோட அறிவியல் பெயர். இந்த அழகான பூவோட பூர்வீகம் எது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்கா, மேற்கு அமெரிக்கா, அப்புறம் கனடா, வடக்கு அமெரிக்கா. அப்புறம் இது புல்வெளி பகுதிகளிலும் அடுத்து சமவெளி பகுதிகளிலும் நன்கு செழித்து வளரக்கூடியவை. எதற்காக இந்த பூவை நம்ம விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா, இதோட விதைகள் இருக்கு இல்லையா, அதை சேகரித்து அதிலிருந்து எண்ணெய் எடுக்கப்படுகிறது. அப்புறம் கால்நடை தீவனம் மற்றும் பறவைகள் உணவு தயாரிக்க இந்த கோழி பண்ணைகள்லாம் அந்த உணவு இருக்கு இல்லையா, அதில் இந்த சூரியகாந்தி பூவோட விதையும் கலந்து இருக்கும். இந்த அழகான பூவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்? இந்த தோட்டத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறணும் அல்லது ஒரு வீடியோ எடுத்துக்கிறணும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதே போல் தான் எனக்கும் தோணுச்சு. அந்த மாதிரி தான் இந்த பதிவையும் நான் எடுத்தேன். இந்த பூவோட மகரந்த சேர்க்கை ஒரு அயல் மகரந்த சேர்க்கை. அயல் மகரந்த சேர்க்கை அப்படின்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தானே உருவாகாமல் மற்றொரு பூவிலிருந்து உருவாக்கக்கூடியதான் அயல் மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது. இந்த செடியோட வாழ்நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா விதை நட்டதிலிருந்து 80 நாள் அல்லது 120 நாளுக்குள்ளே இது விளைஞ்சிரும். இந்த செடியை பொறுத்தளவில் மிக வேகமாக வளரும். அப்புறம் மொட்டு போட்டு பூக்கள் விரிந்து அயல் மகரந்த சேர்க்கை நடைபெறும். அதாவது தன் மகரந்த சேர்க்கை கிடையாது, அயல் மகரந்த சேர்க்கை. அயல் மகரந்த சேர்க்கை அப்படின்னா என்னென்னா, அதாவது இந்த தேனீக்கள், பறவைகள், பட்டாம்பூச்சிகள், இப்படி சில பறவைகள் பூச்சிகள்லாம் தேன் குடிக்க வரும். வண்டை கூட சொல்லிக்கிறலாம். இதெல்லாம் என்ன பண்ணும்னா தேனை குடிச்சிட்டு இன்னொரு பூவுக்கு தேன் குடிக்க போகும். அப்படி போகும்போது அதோட கால் பகுதி, இறகு பகுதி இதிலெல்லாம் அந்த சூலகம் ஒட்டி இருக்கும். அப்புறம் இன்னொரு பூவில் தேன் குடிக்க போகும்போது அது உதிர்ந்து அதோடு சேர்ந்து விடும். அப்படி சேர்ந்த பிறகுதான் இந்த மகரந்த சேர்க்கை நடைபெற்று விதைகளை உருவாக்குகின்றன. இதுக்கு மேலே விளக்கமாக எப்படி சொல்லன்னு தெரியல. சயின்ஸ் குரூப்பு படித்தவங்களுக்கு இது மிக எளிதாக புரியும். இல்லைனாலும் நான் சொல்வது உங்களுக்கு புரியும் என்று நம்புகிறேன். இந்த பூவை பார்த்தாலே தெரியும், பூக்கள் எல்லாம் முதிர்ந்து விதைகளை உருவாக்கி விட்டன. இந்த சூரியகாந்தி பூவோட முக்கியமான தகவல் அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூக்கள் சூரியன் இருக்கிற திசையை நோக்கி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் பார்த்ததில் இந்த முதிர்ந்த பூக்கள் அப்படியே கிழக்கு பக்கமாகவே தான் இருக்கிறது. பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த இளம் பூக்கள் சூரியன் எப்படி நகர்ந்து மேற்கு திசைக்கு போகுதோ அதே போல் இந்த பூக்களும் அந்த திசையை நோக்கி நகர்ந்து மாலையில் மேற்கு பக்கமாக இருக்கும். அப்புறம் இந்த பதிவு உங்களுக்கும் பிடிக்கும் என்று நம்புகிறேன். அப்புறம் யாரெல்லாம் சன்ஃப்ளவர் ஆயில் சாப்பிட்றீங்க அப்படின்னும் எனக்கு சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.